அடடா அழுவாதடா தங்கக்குட்டி, அழுவாதடா செல்லக்குட்டி. அச்சோ அடடா அழுவாதடா தங்கம், யாரு பத்த புள்ளைன்னு தெரியலையே, இப்படி அனாதையா காட்டுல போட்டுட்டு போயிட்டாங்களே. அடடா அழுவாதடா தங்கம். அதானே. ஐயோ அச்சோ அழுவாத அழுவாத அழுவாத, யாரு பெத்த புள்ளைன்னு தெரியலையே, இப்படி அனாதையா காட்டுல போட்டுட்டு போயிட்டாங்க.
ஆ இது கூட. ஆ
சரி சரி, நம்மள மாதிரி யாராவது ஆவாரம் பட்டுறதுக்கு வனத்துக்கு வந்திருப்பாங்க.
ஆமா.
எதுக்கும் குழந்தை எவ்வளவு இருக்கட்டுமே சொல்லி போட்டுட்டு போயிருப்பாங்க.
சரி.
பக்கத்து காட்டுல தான் இருப்பாங்க.
ஆ ஆ கூப்பிடு பாரு.
எதுக்கு கூப்பிட்டு பார்க்கலாமா?
அதுக்கு என்ன?
ஓ செல்லாக்கோய் ஓடசுரு ஒகருது.
செல்லாக்கணா செல்லாக்கணா పెండ్లి బగాట
செல்லாய்க்க பெண்லி போகணும்னா.
முகூர்த்தமே இல்ல பெண்ணே.
ஓ கந்தாயக்கா,
కందాక ఊరి బగాట బట్టకడిన పోయింది.
బట్ట కట్ట కట్టినా சரி சரி வெரிசிంది నాదే.
ஓ ராமாயக்கோய்,
రామాయక కండతని పోగాట
கண்ணே தெரியுமா மதுரையா?
కండ కండతనిగే
కన్ను కన్ను పొరపడిపోయి కన్ను చిన్న చిన్న పోయేసారు.
కండతని పోగాట
கண்ணே தெரியுறப்பா, கண்ட தேனி காட்டா.
కండ
కండైతేనిగా
நான்வெஜ் எடுக்க போயிட்டாங்க.
வேற ஊர் மாராய் மத்தந்தோட படிக்கணும் கதா.
అవే కెరాచీనే పడి ఉండా.
ஆ இது கூட.
மாராய் குளிச்சுட்டோமா?
அதெல்லாம் கப்பு கூட்டம்.
ஓ மாராய்க்கோய்,
మారా చచ్చిపోయి పో.
ஓ மாராய் தப்பே தள்ளினாரு.
ரே முண்டியா மாராயக்க யூர்னுன்ற கொட்டோசரா మొండి పడగంటే కొట్టోసరా పొట్టికాడ.
சரி, யாருமே இந்த வனத்துல இல்ல. இந்த குழந்தை எப்படி வந்துச்சுன்னே தெரியல. சரி, நமக்கு பிள்ளை இல்லாத வீட்டுக்கு பெயர் சொல்ல பிள்ளையாகவும், மைந்தன் இல்லாத வீட்டுக்கு நமக்கு மைந்தனா நம்மளாவது எடுத்துக்கொண்டு போய் வளர்த்துவோம்.
ஆமா.
యా
యా
அதுதான் முடியாதே.
యా
நான் ஏற்கனவே ஆவாரம் பட்டியை தூக்க முடியலன்னு அழுதுகிட்டு இருந்தேன்.
என்னாச்சு?
சரி.
ஆமா.
இப்ப இந்த குழந்தை வேற கையில வந்துருச்சு.
ஆ
நான் ஆவாரம் பட்டியும் தூக்கிட்டு இந்த குழந்தையும் எடுத்துக்கிட்டு நான் எப்படித்தான் போறது?
ஆ ஆ
குழந்தை பார்த்தாலும் பாவமா இருக்குது, போட்டுட்டு போறதுக்கும் மனசு இல்ல.
ஆ
ஆவாரம் பட்டி இல்லைன்னா சின்ன என்ன போட்டுட்டு அடிப்பாரு.
ஆமா.
ஆ
நான் இந்த குழந்தையத்தான் பாக்கட்டுமா, இல்ல அந்த ஆவாரம் பட்டையத்தான் நான் தூக்கட்டுமா?
ஆ
அதானே பெரும் பிரச்சனையா இருக்குது.
நல்லா யோசனை பண்ணி செய்.
சரி, எதுக்கும் ஆவாரம் பட்டையை தூக்கி பார்க்கலாம்.
சரி.
வந்தா தூக்கிட்டு போவோம், வரலையா தூக்க முடியலையா ஆவாரம் பட்டையை காணத்திலே போட்டுட்டு போயிருவோம்.
சின்ன அடிச்சிருவானே.
சின்னாங்கிட்ட ஒரு நாளைக்கு அடி வாங்கிட்டா ஏன் நாக்கிறேன்?
ஓய்.
சின்னாங்கிட்ட நான் ஒரு நாள் அடி வாங்கிட்டேன்னா என்னதான் ஆகி போயிரும்?
ஒன்னா வாதா சின்னாந்தா வயசாகிய காலத்துல கீழே விழுவோம் பொத்து பொத்துன்னு. பொம்பளை ஆட்டமே இருக்கிற நீ சாத்திரமெல்லாம் இந்த சோடா இருக்கிறது ஒரு பொம்பளை.
என்னதான் ஆகி போயிரும்?
ஒண்ணு கூட ஆகாது. அடுக்கு தாட்டுமான வாಳು பரிசு వేసింది నిత్త కొట్ట చిన్నాడిదా కింద పడు బొత్త.
சரி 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 சரி, நான் ஒரு நாள் அடி வாங்கிட்டது என்னதான் ஆகி போயிரும்? சரி, எதுக்கு தூக்கி சூத்துனா?
అయ్యో వద్దు, కప్పు కొట్టి ఎడానా.
ஆவாரம் பட்டத்தை தூக்கி சூத்துனானே, ஏன் கப்பு போட்டானே?
தூக்கு தூக்கு மலை மாட்டு தூக்கு, நான் தான் தூக்கிட்டு போயிருந்தேன்.
என்ன ஆச்சரியமா இருக்கு, இந்த குழந்தை கையில இல்லாதப்ப இந்த ஆவாரம் பட்டை என்னால தூக்கவே முடியல. ஆனா இந்த குழந்தை கையில வந்த உடனே ஆவாரம் பட்டையை தொட்டனோ இல்லையோ, அப்படியே ஆவாரம் பட்டை சுமை தலைக்கு ஏறிச்சே. ஏதோ ஒரு தெய்வம்சம் பொருந்திய குழந்தை போல தெரியுது. சரி, வீட்டுக்கு போகலாம். அண்ணங்க அவரை பட்டு தலை மேலே.
அவள் வர காணோம் என்று சொல்லி. ஏய், ஏய், இல்ல, இல்ல, ஏய்,
ஐயோ, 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 ஐயோ.
ஏய், ஏன்னா?
ஏம்ரா?
ஏ, ஏஜா?
ஏய், ஏம்ரா? ఏట్రా తెరిసేవే?
ஏ.
ఏట్రా తెరిసావు ముండియా?
ఏటీఎం ముక్కు ముఖ్యవే.
ఏట్రా తెరిసేవే?
ఒకడు తెరిసి ఉండేరు, నాకు తెలిసి కావాలా? ఇప్పుడు భవాని పాలం తిరిగి తెరిసి ఉండేరు.
ఏయ్, ఏటీఎం అలా కూడా చెప్పు నువ్వు.
ఏమ్రా?
ఏటి?
ఏంట్రా ముండియా?
ఏటీలో కత్తేవాటి నడిచాను.
అన్న ఎగిస్ పన్ను మీసంతలో పొసుకొత్తర పైన కుత్తరవాడా?
ఓళ్ళు ముందు ఏటీఎం నడిచావు నువ్వు.
నీ దొర్రి పళ్ళు తల పిట్టతే. ఏమి నెనసితివి? ಎಲ್ಲ ಇದೆಲ್ಲ మా అక్క పెట్ట నా అత్త పుట్టిన పోయి వాళ్ళని సీపడి చిన్నపడి చిన్న కురాని ఎక్సుడు సోత్తే. ఓహో.
ఆడిచి మారిగా మాట్లాడేది, ఇల్లు చెరిపే కట్టి మారిగా మాట్లాడేది అది.
ఏమి నేనచికింది నువ్వు?
ఏటీఎం తా సద్దులు వేసావు నువ్వు.
ఏట్రా తెరిసావు ముండియా?
నాకు ఏమ్మా అడిగాను, నువ్వు ఏమ్మా చెప్పి ఉంటే?
ఏం అడిగే? అడుగురా.
నీ చెప్పు, నువ్వే చెప్పు.
అడుగురా.
ఏం అడిగి ఇంకో కడిగిన వాడు ఏం రా చెప్పు.
ఏమిట్రా వంగి చూసేవే?
ఏమి వంగి వంగి చూశాడు వాడు?
பாரு, ஒங்கும் தூக்காது பாரு.
మీరే నాయనసు వినాండక్క. నన్ను తొక్కులు రేగట ఒకటి రేగట మాలాది ఎక్కడ పోయి నాను ఆవారం పట్టు బల్లు వాళ్ళు నరికి వస్తేనే ఈ ముండేడు తినికాడు తినికాడు పెరుమాళ గుడి ఎద్దు మారి పడివేసిండేడా పనిచేసాడా ఒక పేరలమా ఒక సంఘ శాస్త్రమా ఏట్రేస్తారు సమ్ముండియా.
ஏய், ஆவாரம் காட்டுல போய் காலங்காத்தால போனோம், பொழுதே திருட்டு வந்துருக்கிற, என்ன ஏதுன்னு கேட்ட சண்டைக்கு வர்ற, என்னடி பண்ணாங்க? யாரு இல்ல காட்டில யாரு இருந்தா கள்ள புருஷன், கள்ள புருஷன் வீணா புலம்பா விரட்டி குருடி கள்ளியே அடி.
கள்ளப்புறத்தனா அட கள்ளப்புறத்தனா, அட பாவி, நீ எல்லாம் நல்லா இருப்பியா?
ஓ, காத்தால போன இல்ல பொழுதே போயிடுச்சு, இன்ன வரல என்ன பண்ணாங்க?
அழிஞ்சு போய் நீ உருப்படி ஆக மாட்டே. அட அட யாரடா நீயும் மாதிகா என்னை அடிக்க வேண்டி பதாராதே.
கேட்காது இருப்பனா? என்ன என்ன
அட பிள்ளை எடுத்து நான் புரிந்து வந்தேன் மாதிகா சின்ன மாதிகா.
என்னது குழந்தையா? ஆடை திருட்டுங்கப்பா. செல்லி, என்ன செல்லி குழந்தைங்கிற கையில குழந்தை கையுமா இருக்கிற?
ஏங்க
நான் இதை கவனிக்கல என்ன வரல.
ஆமாங்க.
ஆமா, காலையில வெறும் கையோட போன வரும்போது குழந்தையோட வந்து யாரு இது குழந்தை, யாரு கொடுத்தாங்க, எப்படி கிடைச்சது?
ஏங்க நீங்க ஆவாரம் மட்டும் அஞ்சாக்கு போட்டு பெரிய சுமையா கட்டி தூக்கிட்டு வர சொன்னீங்களே, அப்படி கட்டி பார்த்து தூக்கி பார்த்தா என்னால தூக்கவே முடியல.
ஆமா, அப்புறம்
அப்ப குழந்தை இல்லாத குறைய நினைச்சு அழுதுட்டு இருக்கும்போது அந்த கானகத்துல இந்த குழந்தை வீர் வீர்னு கத்துச்சுங்க.
செல்லி கானகத்திலையா?
ஆமாங்க.
ஐயோ, அப்புறம்
அப்புறம் இந்த குழந்தைய கண்டெடுத்துட்டு வரதுதான் எனக்கு இவ்வளவு நேரம் ஆகி போச்சுங்க.
செல்லி.